முடிந்து இதே இதே மாண்புமிகு அம்மா புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த தங்க கவசத்தை சென்ற எத்தனாம் தேதி இருபத்தி அஞ்சு பத்து இருபத்தி அஞ்சு வருடம் அதை எடுத்து கொடுத்து அங்கே தேவருடைய அந்த சிலைக்கு அதை திருவுருவ சிலைக்கு சாத்தி விட்டு இன்றைக்கு அங்கிருந்து இப்போ காவல்துறை பாதுகாப்போடு அந்த சம்பந்தப்பட்ட அந்த உரி டெஸ்ட்டுகளெல்லாம் சேர்ந்து மறுபடியும் நம்முடைய பேங்க் ஆஃப் இந்தியா பேங்கில் அதை மறுபடியும் டெபாசிட் செய்ய வைத்திருக்கிறோம் மிகவும் நல்லபடியாக இந்த வருடம் அனைத்து கட்சி தலைவர்களும் எங்களுடைய கட்சித் தலைவர் மாண்பு எடப்பாடியார் அவர்களும் வந்து சிறப்பித்து மிக சிறப்பாக நாங்கள் அத்தனை பேர் கலந்துக்கிட்டு நல்ல வாய்ப்பு கிடைத்தது இன்றைக்கி செங்கோட்டையின் என்ன செய்தியாளர் சந்திப்பை வச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் திமுகவோட பி டீம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஏங்க நீங்கள் எல்லாம் கொஞ்சம் புரிஞ்சிக்கணும் பி டீம் அவங்களா நம்மளாங்கிறத அன்றைக்கி ஆதாரப்பூர்வமாக அதுக்கு பின்னால் எடப்பாடியார் பதில் சொல்லியிருக்காரு தெளிவாக சட்டப்படி குறிப்புப்படி என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு எந்தெந்த நேரம் எப்படி நடந்திருக்குன்னு சொல்லி கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள்

நிரோகம் நீ கேல்ப எல்லாதக்கு பதில் சொல்றேன். ஆராம அசையவே மெதுவா கேளுங்க. நான் ரெடி. நாங்க எல்லாருமே ஒரே காலத்துல தான் இருக்கறோம். சொல்லுங்க. சார் இப்போ போய் சொல்வதுல நோபல் பரிசு தரலானு டிடிவி யாருக்கு? நோபல் தரலாம். நோபல் தரலாம். சொல்லி இன்னைக்கு பேட்டி தாங்க டெய்லி நாலு அவர் வந்து புரட்சி தலைவி அம்மாவால் நீ கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு துரோகி லிஸ்ட்டு அதனால் அவர் கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி நாங்கள்லாம் உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது அவருக்கு வேலை இல்லை அவர் எதாவது கேட்குறாரு அவருக்கு ஆள் இல்லை புகைப்படத்தை அங்கங்கே உங்களை மாதிரி ஆள்களை நண்பர்களை பிடிச்சி பதில் சொல்கிறாரு அதுக்கெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது எம்ஜிஆர் நீக்கப்போ அம்மாவால் நீக்கப்பட்ட துரோகி திரு டிடிபி தினகரன் அவர்கள் அவர் சொல்லுவதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது என்ன நல்ல கருத்துள்ள கேள்வி கேட்கிறது ஒரு விசேர்க்கு இல்லை அளவுக்கு என்னங்க ஒருத்தரு தாய் தந்தைக்கு முன்னால கல்யாணம் இருந்தா முன்னால பிறந்திருப்பாரு பின்னால கல்யாணம் இருந்தா லேட்டா பிறந்திருப்பாங்க திரு செங்கோட்டையன் செங்கோட்டையனவர்கள் முன்னால பிறந்திருப்பாரு அந்த ஒரு தகுதியை தவிர எல்லா தகுதியாலோ அழியமா இருக்கறனாலதா இறைவன் அருளை பெற்று இன்னைக்கு முதலமைச்சராக இருந்து இப்போ கழகத்தில் நிரந்தர பொதுச்செயலாளராக இருக்கார் அந்த வசதிக்கு அவர் இரண்டு முறை எனக்கு வாய்ப்பு வந்தது நான் கட்சிக்காக விட்டுக் கொடுத்தேங்கிற எவனாவது வாய்ப்பு வந்தால் விட்டுக் கொடுப்பானா அது எவனா அடிக்கலான்னு தானே அடிக்கிறான் பிக் பாக்கெட் அடிக்கிற மாதிரி தான் அது வாய்ப்பு வந்து அவர் எதுக்கு விடுறாரு அதுக்கு தெய்வத்தின் தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரணுன்ற இருந்திருக்கு யாரும் எதுவும் கிடையாது அவன் அம்மா முதல் அவர் அமைச்சராக செங்கோட்டையன் இருக்கும்போது தான் அவரை அமைப்பு எடுத்து எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க அம்மா இருக்கும்பொழுதே தான் முதலமைச்சராக வேண்டும் என்று அவர் விரும்பியதாக அந்த ஈரோடு மாவட்டத்தை சகோதரர்கள் அம்மாவிடம் புகார் கொடுத்து அதை விசாரித்து அவர் ஆசைப்படுகிறார் நினைத்து உடனே அமைச்சர் பிறந்து நீக்கிய ஒரு பெருமகன் திரு செங்கோட்டையன் அவர்கள்

ஜெயிலில் போடாமல் வச்சுருக்காங்க ஏன் இவரெல்லாம் இவருக்கு ஆதாரம் இருந்தால் கொடுக்க வேண்டியது தானே சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒன்றை இணைந்து அதாவது பிரிந்தவர்கள்லாம் ஒன்றை இந்த தேர்தலை சந்திப்பு ஒன்று சின்னம்மா சசிகலா அவங்க மதுரையில் பேட்டிக்கு போகிறாங்க அந்த கருத்து அதாவதுங்க இது தினகன் ஓபிஎஸ் விண்ணூ செங்கோட்டை மட்டும் நிற்கிறாங்க மற்றவங்க முன்னால் இருந்தவங்கள்லாம் சசிகலாகவும் நீக்கிட்டாங்க இல்லையா அப்புறம் மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க அதை சட்டப்படி நீக்கப்பட்டவர்கள் அவங்கள சேர்க்க வேண்டிய அவசியத்தில் பொதுக்குழுவால் தீர்மானிக்கப்பட்டு தீர்மானம் பொதுக்குழு உறுப்பினர்கள் தீர்மானம் செய்து நீக்கப்பட்டவர்கள் தினகரன் ஓபிஎஸ் எல்லாருமே அவங்க கட்சி கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடாது அவங்க கூட யாரும் பேசக்கூடாது சொல்லிதான் வச்சுருக்காங்க இது பொதுக்குழு தீர்மானம்

அரசியல் ஆண்மையோட முகவூர்த்தம் நூற்றி இருபத்தஞ்சி ஓட்டு டி நகர் சத்யா வெற்றி வாய்ப்பு இருந்திருக்கிறார் இரநூத்தி ஐம்பது ஓட்டு ஐநூறு ஓட்டில் நான் நாற்பத்தி ரெண்டு எம்எல் அண்ணா திமுக வெற்றி வாய்ப்பு இருந்துட்டாங்க அது காரணம் இந்த துர்வகிகர் தான் அதுதான் அவர் ஆதாரத்தோட எடப்பாடியார் சொல்றாரு வரும் சட்டமன்ற கருதையில் திமுக வெற்றி பெறும் சொல்லி ஓபிஎஸ்ஸி சொல்லியிருக்கார் அவரோட இப்போ செங்கோட்டையன் செட்டியிருக்கார் அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்கார் அதனால் தான் அவர் நீக்கப்பட்டுருக்கார் செங்கோட்டையன் அது அவங்களோடெல்லாம் சேர்ந்து திமுக வெற்றி பெறேன்னு சொன்ன ஓபிஎஸ் கூட கட்சி எப்படி நீக்கினதாக ஒரு பெரிய மனுஷன் அவர் நானெல்லாம் ஒரே சீனியாரிட்டிங்க ராஜன் செல்லப்பா நாங்கள் எல்லாருமே இவர் கொஞ்சம் பின்னால் வந்துருப்பார் பின்னால் பிறந்திருப்பார் இவர் கொஞ்சம் பின்னால் பிறந்திருப்பார் நானும் ராஜன் செல்லப்பெல்லாம் அதே எழுபத்தி ரெண்டில் என்னை எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார் அன்னையிலேருந்து இருக்கிற ஐம்பத்தி நாலு வருஷமாக எங்கள் சீனியரிட்டியும் திரு செங்கோட்டையன் சீனியாரிட்டி வந்து எந்த கட்சிக்கும் என்னை பொறுத்தவரை

இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் பெண்கள் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துலையுமே கொள்ளையடிக்கிற செயலை ஸ்டாலின் அவர்கள் செஞ்சுருக்காரு இந்த அதிருப்தி நீங்கள் சென்னை மதுரையில் இருந்து பார்த்தா மட்டும் தெரியாது கிராமங்களாம் போய் கேட்டு பாருங்கள் பெண்கள்லாம் கொதிச்சு செழுக்கிறாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபா கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த அரசு டாஸ்மாக் கடையில் விலை ஏற்றிவிட்டா என் புருஷன் எல்லா காய்க்கும் கொடுத்து துளைக்கிறான் அப்படின்னு இதெல்லாமே இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதனால் இந்த மெகா கூட்டணி இதெல்லாம் இதுக்கு எடுபடாது மக்கள் எப்போ அவங்களுக்கு ஆரவாரமாக எழுந்துட்டாங்களோ அவங்க புரட்சி பண்ணிட்டாங்களோ பணம் கொடுத்தாலும் வேலையாகாது இந்த ஆட்சி ஒழியணுங்கிற எல்லா தீர்மானம் அதுக்கு ஸ்பெஷலியாக ஆசிரியர் ஆசிரியர்கள் நம்முடைய அரசு அதிகாரிகள் எப்படியும் எடப்பாடியை முதலமைச்சராக்கவோ ஸ்டாலின் அவர்களை எதிர்கட்சி தலைவராக்கவும் எல்லா இடத்துல தீர்மானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அதுவே எங்களுக்கு மாபெரும் வெற்றி மன்னிப்பு கேட்ட சேர்த்துக்கிறீங்களா யாரும் மன்னிக்க கூடாது கேட்க முடியாதுன்னு சொல்லியா தான் யாரை போய் வச்சுக்கிட்டு முடியாது சேர்க்கிறவங்களும் தொண்டர்கள் அவரோட இருக்கிற தொண்டர்கள் ஓபிஎஸ் இருக்கிற தொண்டர்கள் உண்மையிலேயே மனம் வந்து மன்னிப்பு கேட்டால் அது உள்ளூர் தொண்டர்களை கலந்து அவர் எப்படியாப்பட்டவர் நியாயமா உழைப்பார்கள் ரெட்டவேஷம் போடுவாரான் என்று சேர்த்துக்கலாம் எந்த கிடையாதுங்க நோயாளி இருக்கா அவன் தான் பலவீனமாக இருப்பான் எல்லாம் ஸ்டெடியா இருக்க எங்களுக்கு யாராவது பலவீனமா இருக்கா நீங்கள் எடப்பாடியை பாருங்க ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் பேசுறாரு எங்கேயாவது மட்டும் கொடுத்து பேசுறாரா மற்ற குரலுக்கு அவர் குரலுக்கும் பாருங்க சார் தேவர் ஜெயந்தி வந்தது தேவர் ஜெயந்திக்கு வந்ததுக்காக செங்கோட்டையன் வந்து இருந்து நீக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் வந்து சொல்றாரு அந்த தென்மா தென் தமிழக மக்கள் வந்து வந்து ஏத்துக்கிற மாட்டாங்க அவமானமா அவமானமா வந்து கருதுறாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க இப்ப தேவர் ஜெயந்தி வந்தவரு எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர் கூட தானே நிக்கணும் அந்த அம்மா கூடயும் டிவி தினகர் ஓபிஎஸ் கூட எதுக்கு போய் நிக்கணும் இல்ல இத தெய்வ தீர்ம சாமி கும்பிடுற இடங்க அதுல போய் நின்றுகிட்டு எல்லாரும் போஸ் கொடுத்துக்கிட்டு இவர் குனிஞ்சு பேசுறாரு நிமிந்து பேசுறாரு நான் கேட்குறேங்க உண்மையிலே எங்கள் சீனியார்டி உள்ளவர் திரு செங்கோட்டையன் அவர்கள் அவரை எப்படி இடிச்சு தடுறாங்க பார்த்தீங்களா ஓபிஎஸ் திரு டிடிபி தினகரன் அவர்களும் நடுவில் மாட்டிக்கிட்டாரு மரியாதை என்ன கொடுக்கணுங்க அது முதல்ல அவருக்குள்ள கொடுக்கணும் நான் தேவர் டிடிபி தினகரன் முக்களத்தூர் தேவர் ஓபிஎஸ் தேவர் அவர் ஒரு கொங்கு வேளாலை அவர் கொடுத்தாதுன்னா தேவருக்கு மரியாதை வரும் அப்பவே நாரி போய் கிடைக்குது முதல் நாளே முதல் கோடல் முற்றும் கோடல் அப்படின்னா அதிமுக வந்து செங்கோடு எனக்கு வந்து அந்த மரியாதை இருந்துச்சு அங்கே போன இடத்த மரியாதை இல்லைன்னு சொல்றீங்க எங்க இங்கதான் ராஜாவா இருக்காரு செங்கோட்டையன் இப்ப அங்க கூஜா தூக்குற மாதிரி போயிட்டு இருக்காங்க ஏற்கனவே இந்த சந்திப்பை பத்தி அவங்க மறைமுகமா பேசிக்கிட்டு இருக்காங்களா சார் மறைமுகமா போனது பூரா உங்க மாதிரி நம்மள மாதிரி ஆளுக்கு தெரியாது தெரிய வேண்டியவங்களுக்கு எல்லாம் தகவல் வந்துருச்சு போட்டோ ஓட ஆவணத்தோட எங்க எங்க பேசுறாங்க யார் வீட்டுல உட்காந்து பேசுறாங்க ஒன்றுமே பண்ண முடியலைங்க நாலு வருஷம் நாலு வருஷம் மூணு மாதம் எடப்பாடி ஆட்சியில் இருந்தார் அப்புறம் என்னென்ன வழக்கு இருக்கோ அத்தனையும் போட்டார் ஓபிஎஸ் ஏதாவது பண்ண முடியுங்க அப்புறம் இவர் கூட தானே இருந்தார் இவருக்கு என்ன கஷ்டம் நான் பெரியவன் பெரியவே அப்படி பார்த்தா அப்படி ராஜ் ராகுல் காந்தி சின்னாரு கார்கேற்கரில் அவர் தலைவர் அவர் எண்பத்தி மூணு வயசு எண்பத்தஞ்சு அவர் கூட இருந்த இவர் அவரை ஏற்றுக்கிட்டு இருக்காங்களே எல்லாருமே அவர் வயசு சின்னவர் தம்பி ஆனாலும் அவருக்கு அடுத்து உட்கார வைக்கிறாங்க ராகுல் காந்தி அது மாதிரி பல இடத்துல பல பிரச்சனைகள் இவர் வயது முதிர்ந்ததுக்கான நான் சீனியர் சொல்கிறதுக்கு அர்த்தம் இல்லை இன்றைக்கி அவர் கூட இருந்தவங்களா இருக்காரு எடப்பாடியாரு ஒரு ஆள் கூட அந்த ஆஃபீஸில் கிடையாது காலையில் பார்த்தீங்கன்னா வெறிச்சோடு இருக்காது வீடுன்னு போடுறாங்க டிவியில் நான் சொல்கிறேன்னா ஒரு பதவியில் இருந்தால் தான் அது மரியாதை செல்லூர் ராஜு திரு ராஜன் சென்னப்பா உதயகுமார் நான் அமைச்சராக இருந்தாங்க இந்த அமை எம்எல்ஏ எம்பி அமைச்சர் கொடுத்ததுனால தான் எல்லோரும் நாங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியறோம் மற்றவங்களாம் இருக்கிறாங்க அது வேறு இந்த கட்சியினால் நன்மை பெற்ற நாங்கள் நான் வெளியேற திண்டுக்கல் சின்ன வெளியேறேன்னாக்கா எல்லோரும் வருத்தப்பட்டுருவாங்களா நாசமாக போல் அடிச்சிருந்தா உட்காந்து பொருளாளராக இருந்தாங்க என்ன சொல்வாங்களோ மாட்டாங்க அண்ணன் எப்போ போவோம் என்ன எப்போ காலியாகன்னு பார்ப்போம் வருத்தப்பட மாட்டாங்க யார் நம்ம நடந்துக்கிற விதம் இப்போ இப்போ ஓபிஎஸ் ஆளுக்கு போய் மாலைப்பட்டு அண்ணன் நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோம் அப்படின்னு செங்கோட்டை வீட்டில் போய் பார்க்குறோம் அவங்க பெரிய சக்தி வந்துருச்சு நினைக்கிறார் எவனுக்கு ஒன்றும் சக்தி கிடையாது அந்த போய் கிடைக்கிறாங்க இங்கே போய் சும்மா கிடந்ததால மாவட்ட செயலாளர் இருக்கிறான் ரோட்டில் கிடந்தவெல்லாம் ஒன்றிய செயலாளர் இந்த கட்சி ஐம்பத்தி நாலு வருஷம் ஆச்சு எம்ஜிஆர் அம்மா ஆரம்பித்த கட்சி இதெல்லாம் இன்றைக்கி இருக்கிறது எங்களுக்கு பெருமை ஒவ்வொரு தோழருக்கும் பெருமை ரெண்டு லட்சம் ஓட்டில் அண்ணா திமுக வெற்றி வாய்ப்பு இழந்தது திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கு ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு பூத்துக்கு ஐம்பது ஓட்டு வந்தால் போதும் வெற்றி பெறுவோம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் அமைச்சர்கள் உங்களுக்கு தெரியாம போய் பார்ப்போம் எல்லாரும் நாங்களும் பார்க்குறோம் ஏங்க இதெல்லாம் இங்கே வெத்து அண்ணா தீர்க்கால எந்த ஒரு பொறுப்பு இல்லாமல் இருக்கிறவன் வெட்டிபே ஆபீசர் எந்த வேலையும் பார்க்கறதுங்கிற பொதுமக்களே ஒதுக்கி வைப்பாங்க அவங்கெல்லாம் போய் சேர்ந்துக்கிட்டு வாழுக வாழுகன நாங்கள் என்ன பண்ண சொல்கிறீங்க ஒரு எலெக்ஷன்னா எங்கள் செல்லூர் ராஜு ராஜன் தலைப்பா எப்படி உழைக்கிறாங்க பார்க்குறீங்களே போட்டி இருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் முந்தைய நீ முந்தின்னு போவாங்க ஆனால் எவ்வளோ கடுமையான உடைய எல்லா இடத்துல வரவேற்பு வந்தார் இல்லையா இப்போ எல்லாமும் மதுரை மாநகர் புறநகருக்கு எல்லாத்துக்கும் எங்கேயாவது பஸ்ஸில் என்னென்னு பார்த்துருங்க நீங்களும் பார்த்துருப்பீங்க எந்த குறையும் கிடையாது முடிச்சுக்கலாமா வேற

டிஎஸ்பி உட்கார் இன்ஸ்பெக்டர் வருவார் இன்ஸ்பெக்டர் வணக்கம் சொல்வார் எஸ்ஐ வருவார் எஸ்ஐ அவருக்கு வணக்கம் சொல்வார் எஸ்ஐக்கு பக்கத்தில் ஏடிஐ வணக்கம் சொல்வார் அப்புறம் சாதாரண பிசி அவரை வணக்கம் சொல்வார் அதான் கட்டுப்பாடு நாலு பேர் ஒன்று சேர்றதுனால தென் மாவட்ட ஓட்டு பாதிக்காத தென் மாவட்ட நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியுங்க நீங்க மதுரை அங்கிருந்து கமிதியில பார்த்த நிறுவனத்தை கேளுங்க எப்படி வரவேற்பு இவருக்கு நம்ம மாண்பு எடப்படையாளர்கள் கேளுங்க அவ்வளவு மக்களும் அன்போடு வரவேற்று ஆழத்தை எடுத்து அருத்தி எடுத்து பொட்டு வச்சு மு முடியலைங்க யாரும் போக முடியல அங்கே பார்த்துக்கல தள்ளு முள்ளு அரசியல் அந்த இது இருக்கும் நல்லா இருக்கும் வணக்கம் சொல்லுங்களேன் தமிழக முதல்வர் வந்து பசுவன் முத்ராமலங்கையை தேவருக்கு பெருமை சேர்த்தது அவருக்கான அந்த திட்டங்கள் கூட நாங்க நாங்கள் அந்த சிலை வச்சுருந்தது எல்லாமே எங்கள் அவரை முதலமைச்சராக இருக்கும் போது எதாவது செஞ்சிருப்பாருங்க நாங்கள் இருக்கும் போது செஞ்சு திடீர்னு கேட்டீர் லிஸ்ட் கொடுக்குற நாளைக்கு வச்சுக்கோங்க யாரும் உங்களுக்கு தலைவரை உங்களுக்கு அனுப்புறோம் எல்லா அம்மா பதிமூணு கிலோங்க இன்னைக்கு பதிமூணு லட்சம் அது பதிமூணு கோடி எங்கே இதெல்லாம் இதெல்லாம் எவனு கிட்ட நிற்க முடியாதுங்க ஏதாவது நாங்களும் பார்த்துக்கிறோம் இப்போ மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் முத்திராமணி தேவர் ஐயாவுக்கு பாரத ரத்னா விருது வேணும்னு கேட்டிருக்காங்க நிருபர்கள் திரு ஸ்டாலின் அவர்கள் கேட்குறாங்க நான் இனிமையாக வரவே மகிழ்வோடு வழிமொழிகிறேங்கிறார் வேறு பதில் இதில் சொல்ல முடியாது

தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர வந்து தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் கொண்டு வந்தது திமுக எதிர்க்குது அதிமுக வரவேற்குது உங்களுடைய அந்த வரவேற்பதற்கான காரணம் அந்த விஷயம் என்னென்னங்க நீங்கள் எதையாவது பொய் சொல்லி மக்களை ஏமாத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன் அவன் என்ன சொல்கிறான் எஸ்ஐஆர் தேர்தல் கமிஷன் இப்போ ஓட்டு இல்லாதவங்க சேர்த்துக்கலாம் அதுக்கு ஒரு ஃபாரம் கொடுக்குறோம் இறந்தவர்களும் நீக்கிறோம் வெளியூர்வர்களும் நீக்கிறோம் இதை சொல்கிறான் அதுக்கு தான் ஒவ்வொரு கட்சிக்கும் பிரதிநிதி நாங்கள் கொடுக்குறோம் அந்த ஏஜெண்டுகள் போ எல்லா கட்சிக்கும் இருக்கு பிஎல்ஏ பிஎல்ஏ டூனு அதை போய் நாங்கள் உட்காந்து வீடு வீடாக கணக்கு எடுத்து இவன் இறந்துட்டான் போயிட்டான் அதான் லிஸ்ட் அதுல என்ன பொய் ஏமாத்துறது அவசியமே இல்லை அதைத்தான் எடப்பாடியார் சொல்றாரு அது இது நாங்கள் வரவேற்க சொன்னது தான் காரணம் வேற எதுவுமே இல்லைங்க Wherever you go, whatever you do, throw a little at Omax, Vests and Briefs.